சினிமா பிரபலங்களின் ரகசியங்கள் மற்றும் அந்தரங்க விஷயங்களை பற்றி பல விஷயங்கள் நாம கேள்விப்பட்டிருப்போம். அந்த விதத்தில் நடிகர் மைக் மோகன் மற்றும் பூர்ணிமாவின் காதல் பற்றிய ரகசியத்தை ஒரு பத்திரிகையாளர் பகிர்ந்திருக்காரு. அதில் நெஞ்சத்தை கில்லாதே படத்து மூலமாக மோகன் அறிமுகமாகி பயணங்கள் முடிவதில்லை, கிழிஞ்சல்கள் போன்ற பல படங்களில் இவருக்கு வந்து நிறைய விஷயம் வந்து கிடைச்சதுன்னு சொல்லலாம். இந்த படத்தில் நடிகை பூர்ணிமா ஜெயராம் நடிச்சிருப்பாங்க. அப்போது பாக்யராஜை திருமணம் செய்து கொள்ளாமல் இருந்தாங்க. அப்படி மைக் மோகனும் பூர்ணிமாவும் சேர்ந்து நடித்த படங்கள் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆச்சுன்னு சொல்லலாம். ராசியான ஜோடி என்று கூறும் அளவிற்கு அவர்களது கெமிஸ்ட்ரியும் இருந்தது. இருவரும் ஏறக்குறைய ஹீரோயினுடன் பழகுவது போல தான் வந்து பழகியிருந்தார். இருவரும் இடையே காதலும் இருந்தது, பழகினாங்க, கிசுகிசுக்களும் வந்தது. ஒரு முறை பாக்யராஜ் சொன்னார், பாலம் குரு ஹோட்டலில் தான் மோகன் இருப்பாராம், எல்லா கலைஞர்களும் அங்கே தான் இருப்பாங்களாம், அனைத்து வித டிஸ்கஷனும் அங்கே தான் நடக்குமாம். அங்கு மோகன் அவரது காரின் முன்புறம் பூர்ணிமா தோள் மீது கை போட்டபடி உட்கார்ந்திருந்தாராம். இதனை பார்த்த பாக்யராஜ், என்ன கலிகாலம், இங்கெல்லாம் ஹீரோயின் இப்படி பேசிட்டு இருந்தா என்ன ஆகுதுன்னு சொல்லி சொன்னாராம். பின் இருவரும் ஜோடி சேர்வார்கள் என்று தெரியாதாம். ஆனால் அப்போது மோகனை பூர்ணிமா விரும்பினாங்களாம். வெள்ளி விழா ஹீரோவாக இருந்ததுனால பூர்ணிமா விரும்பினாங்களாம். ஆனால் மோகன் நடிகையுடன் எப்படி பழகிறோமோ அப்படிதான் இருந்திருக்கிறார். அந்த ஒரு கோபம் பூர்ணிமாவுக்கு இருந்தது. அதன் பின் சில செயல்களால் பூர்ணிமா அவரை பழிவாங்கினாங்களாம். அதன் பின் மோகனின் மார்க்கெட் கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்தது என்று சபிதா ஜோசப் வந்து சொல்லியிருக்காங்க. அந்த சமயத்தில் பாக்யராஜ் வேறொரு நடிகை திருமணம் செய்திருந்தாராம். அவருக்கு உடல்நிலை சரியில்லாத போது தான் டார்லிங் டார்லிங் படத்தின் போது பூர்ணிமா மீது காதல் ஏற்பட்டு திருமணம் செஞ்சிருக்காரு. மனைவிக்கு துரோகம் செய்தார் என்று கூட விமர்சனங்கள் பாக்யராஜ் மேலே எழுந்தது. ஆனால் அந்த டைமில் அவங்க மனைவி வந்து பார்த்தீங்கன்னா உடல்நிலை சரியில்லாதனால இறந்ததுனால அவங்களோட விருப்பத்தின்படி தான் பார்த்தீங்கன்னா பூர்ணிமா வந்து இவர் திருமணம் செஞ்சுக்கிட்டாங்கன்னு சொல்லி ஒரு பக்கம் இவருக்கு பாசிட்டிவ் கமெண்ட்டுகளும் சொல்லியிருந்தாங்க. பாக்யராஜை பொறுத்த வரைக்கும் ஆரம்பத்தில் ரொம்பவே கஷ்டப்பட்டு தான் சினிமா துறையில் வந்தார். அவர் அசிஸ்டன்ட் டேரக்டராக இருக்கும்போது ஒரு ஜூனியர் ஆர்டிஸ்ட்டை வந்து அவர் காதலிச்சிருக்காரு. அப்படி அவர் காதலிச்ச பெண்ணை தான் வந்து அவர் திருமணமும் பண்ணியிருக்காரு. இதை வந்து பார்த்தீங்கன்னா தாவணி கனவுகள் படத்தில் ராதிகா பண்ண கேரக்டர் வச்சு நம்ம டிசைட் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா பாக்யராஜ் வந்து ரொம்ப ஈடுபாடான ஒரு காதலனாகவும் கல்யாணம் பண்ணிட்டு திருமண வாழ்க்கை நல்லா தான் போயிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் அவங்களுக்கு உடல்நிலை சரியில்லாதனால அவங்க இறந்துட்டாங்க. அந்த டைமில் தான் டார்லிங் டார்லிங் படத்துக்காக புக் செய்வதற்காக பூர்ணிமா கிட்ட பேசுறதுக்காக பாக்யராஜ் போயிருக்காரு. இப்போ எப்படி நயன்தாரா கிட்ட விக்னேஷ் சிவன் பேசி கரெக்ட் பண்ணாரோ அதே போல் பூர்ணிமாவை அந்த டைமில் பேசி கரெக்ட் பண்ணியிருக்காருன்னு சொல்லலாம். அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா மோகன் படங்கள் ரொம்பவே சரியாக ஆரம்பிக்க அவருக்கு பட வாய்ப்புகள் ரொம்ப கம்மியானதுக்கப்புறம் சினிமா இண்டஸ்ட்ரியை விட்டு வந்து மோகன் வந்து தலைகாட்டாமல் போயிட்டாருன்னு சொல்லலாம். மௌனராகம் படத்துக்கு அப்புறம் அவருக்கு பெருசாக பட வாய்ப்புகள் எதுவுமே இல்லைன்னு சொல்லலாம். குறிப்பாக சொல்லணும்னா அதுக்கு பட வாய்ப்புகள் இல்லாமல் போனதுக்கு காரணம் அவருக்கு எப்பவுமே வாய்ஸ் கொடுக்குற அந்த டப்பிங் ஆர்டிஸ்ட் அவர் கூட சண்டை போட்டுதான். ஏன்னா மோகனை பொறுத்த வரைக்கும் அவரோட வாய்ஸ் நல்லாதனால டப்பிங் எப்பவுமே கொடுக்க மாட்டார். அவருக்குன்னு ஒரு ஆளை வச்சிருப்பாரு, அவர் வாய்ஸ் தான் கொடுப்பாரு. அப்படி கொடுக்கும்போது உங்களோட வாழ்க்கைக்கு நான் தான் காரணமாக இருக்கிற, சம்பளத்தை அதிகரிங்கன்னு சொல்லும்போது அந்த அளவுக்குலாம் உனக்கு தர முடியாதுன்னு சொல்லி அவர் விரட்டி அடிச்சது தான் அவர் பண்ண மிகப்பெரிய தவறுன்னு சொல்லலாம். மோகன் வந்து இப்போ படத்தை விட்டு போனதுக்கப்புறம் பூர்ணிமா அவங்கள்ட்ட பேசுறது நிறுத்திட்டாராம். அதுக்கப்புறம் பூர்ணிமாவும் பாக்யராஜும் வந்து நல்லா பழகி நல்லா நண்பர்களாகி திருமணம் பண்ணி அவங்களுக்கு வந்து சாந்தனு அப்படின்ற குழந்தையும் பிறந்து எல்லாருக்குமே தெரியும். அவர் இப்போ தமிழ் சினிமாவில் தவிர்க்க முடியாத ஒரு கதாநாயகனாக இருக்காருன்னு உங்களுக்கு தெரியும். இதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சினி ஜங்ஷன் சேனல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே.